இப்போ தக்காளி சாதம் பொங்க போகிறேன். தக்காளி சாதத்துக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சாதத்துக்கு தக்காளி பழம், இந்த ஒரு சின்னதாக ஒரு 5 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன். 5 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன். இந்த சின்ன வெங்காயம், கருவேப்பிலை வச்சுருக்கேன். இது மல்லி இலை. இதில் வந்து கொஞ்சம் தக்காளி பழத்தை போட்டு வத்தல் பொடி ஒரு 1.5 ஸ்பூன் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து சின்ன துண்டு பட்டை, ரெண்டு மூணு துண்டு பட்டை, ஒரு 4 கிராம்பு, 3 ஏலக்காய், கொஞ்சோண்டு சோம்பு வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். கால் படி உலக்குக்கு முக்கால் உலக்கு அரிசி களைஞ்சி வச்சுருக்கேன். இது வந்து கர்நாடகா பொன்னி அரிசி. கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். தக்காளி சாதத்துக்கு நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன், தேங்காய் எண்ணெய். இப்போ இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பெல்லாம் போட்டுடலாம். இந்த பச்சை மிளகா, இந்த சின்ன வெங்காயம், கருவேப்பிலை அதெல்லாம் சேர்த்துக்கலாம். அதோட ரொம்ப வதங்க வேண்டாம். இப்போ தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளி பழத்துக்கு இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் வதங்க. இப்போ இதோட இந்த ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம்.
ஒரு 3/4 ஸ்பூன் மல்லிப்பொடியும் கொஞ்சம் மஞ்சள் தூளும் வச்சுருக்கேன். அதை அதோட சேர்த்துக்கணும். இதில் வந்து 1.5 ஸ்பூன் வத்தல் பொடி போட்டு தக்காளி பழத்தையும் கொஞ்சம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு 2 தக்காளி பழம் சின்ன பழமாக போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மசாலாவையும் இதோட சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இந்த மசாலாவை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். களைஞ்சி வச்ச அரிசியை சேர்த்துட்டேன். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கணும். இந்த மசாலாவோட நல்லா பெரட்டி விட்டு கொஞ்சம் நேரம் சூடு ஏறட்டும். நல்லா இந்த அரிசி இந்த மசாலா சேர்ந்து நல்லா தேவையான தண்ணியை அளந்து ஊற்றிக்கலாம். கால் படி அரிசிக்கு அரைப்படி தண்ணி வைக்கணும். இந்த அரிசி பொடி அரிசியாக இருக்குது, ஆனால் சாதத்துக்கு கொஞ்சம் தண்ணி வைக்கணும் ஓரளவுக்கு. இப்போ நான் 3/4 உலக்கு தான் அரிசி வச்சுருக்கேன். அதனால் அதுக்கு தகுந்தாப்புல நான் தண்ணி சேர்த்துக்கிடுவேன். உங்களுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது விசிலும் ரொம்ப வைக்கக்கூடாது. இந்த அரிசி சீக்கிரம் வெந்துடும். அதனால் ஒரு விசில் வச்சாலே போதும். ஒரு விசில் அல்லது 2 விசில் வச்சாலே நல்லா வெந்துடும், சீக்கிரம் வெந்துடும். பொடி அரிசி, கர்நாடகா பொன்னி அரிசி. உப்பு எப்படி இருக்குன்னு உப்புலாம் பார்த்து சேர்த்துக்கலாம் இந்த ஸ்டேஜில். இது நல்லா கொதிக்கணும். இப்போ சும்மா மூடி வைக்கேன். இது கொதிக்க வரைக்கும் நான் சும்மா மூடி வச்சுக்கிடுவேன். இப்போ சாதம் கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ மல்லி இலை நறுக்கி வச்சுருக்கேன். அதை போட்டு குக்கரை மூடி வச்சிடலாம்.
உப்பு நல்லா நல்லா உரைக்க மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் சாதம் வெந்த உடனே உப்பு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் நல்லாவே துல்லியமாக உரைக்க மாதிரி வச்சுக்கணும். பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சு வெயிட் போட்டுடலாம். குக்கர் ரெடி ஆகிட்டு ஆவிலாம் போயிட்டு இப்போ திறக்கேன். திறந்து சாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சாதம் நல்லா வெந்திருக்கு, நல்லா கரெக்டாக இருக்குது. இந்த தண்ணி சாதம் எல்லாம் நல்லா ஒன்று போல் வெந்து நல்லா இருக்குது. நான் 2 விசில் வச்சேன். ஒரு விசிலில் வேகுதா என்னமோன்ட்டு, பொடி அரிசி தான் இருந்தாலும் மசாலாலாம் போட்டு வேகுறதுனால வெள்ளை சாதம்னா ரொம்ப குழஞ்சிரும். இது மசாலா போட்டு வேகுறதுனால கூட ஒரு விசில், அதாவது ஒரு விசில் வைக்காமல் 2 விசில் வச்சேன். எல்லாம் கரெக்டாக ஆகிட்டு சாதம். இப்போ ரெடி, சாப்பிட்டுக்கலாம்.